Happy Pongal.
Mercury Mercury, அடடடடடடா, வேகம் வேகம்.
மெதுவா மெது மெதுவா இழுத்தாதான் நூல் வரும். வேக வேகமா இழுத்தாதான் என்ன பண்ணிட்டு நூல் எடுத்துக்கோ.
ஒயிட் நூலை டச் பண்ணா அவுட்டு.
மெதுவா மெதுவா, உங்க அர்ஜென்ட்டுக்கெல்லாம் இழுக்க கூடாது. நூலு உண்டை எப்படி விழும்? சரியாக இழுக்கப்படுகிறது இந்த நூலு. இந்த நூல் வெள்ளை கலர் நூல் அத்துக்க மாட்டேங்குதப்பா. என்ன வேகம்! யாரும் அத்து போட்டாங்கடா நூலு. ஏய், எப்படி எடுத்தா நான் உனக்காக இழுமா? என்னடா நீ வேற அந்த புள்ளை நிப்பாட்டி
இங்க முடிஞ்சுச்சு. இங்க முடியிற கண்டிஷனு, இங்க முடியிற கண்டிஷனு, இங்க முடியிற கண்டிஷனு முடிச்சு.
எங்க முடியிற கண்டிஷனா? ராசட்டா ஜெய் ஸ்ரீராம் நாட்டுக்கு மிலிட்ரி கேர் மாட்டேன், மிலிட்ரி கேர் மாட்டேன், ஜெய் ஸ்ரீராம் நாட்டுங்குது. ஏன் ஹெல்ப் பண்ணக்கூடாது, ஹெல்ப் பண்ணக்கூடாது. என்ன பழக்கம் இது ஹெல்ப்? ஏறவன் போத்தா, ஏறவன் போத்தா கம்முன்னுறா.
இங்க முடிஞ்சுச்சு.
டேய் ஈஸ்வரா, ஈஸ்வரா,
உமாசிர, நீ சும்மா சும்மா நூலாத்துனா சரி அவுட்டு கொடுத்துருவான். சும்மா சும்மா படுக்க படுக்க நூலாக்க கூடாது. வின்னு வின்னு வின்னு.
அடுத்தது அடுத்தது ரெண்டாவது யாரு? நீங்க இழுங்க இழுங்க,
முதல் பரிசு முனியப்பன் அவங்க ஒய்ஃபு.
நூலை இழுக்கலாம். வின் பண்றவங்க வின் பண்ணலாம், நூலை இழுக்கலாம். யாரு அடுத்தது யாருன்னு வின் பண்றதுக்கு யாருன்னே தெரியல. ரெண்டாவது மிலிட்ரி தான் ஜெயிக்குவாங்களாட்டுங்க ரெண்டாவதும். உமா சக்குன்னு இழு உமா.
அது என்ன?
கை நூல் அத்து அத்து இருந்தா எப்படி உமா? கணக்கா என்னமோ வேக வேகமா இழுக்கிறான். எங்கேயோ ஒரு பக்கம் ஜெயிச்சிடலான்னு என்ன ஒரு அங்கலாப்பாடா.
ஏ ரெண்டு பவுனு மோதிரமா
ரெண்டு பவுன் மோதிரமா? யார் சொன்னது?
சுப்பிரமணி விட்டாரு.
சூ சூர்யா சொன்னாரு, சூர்யா சொன்னாரு ரெண்டு பவுன் மோதிரமா ஜெயிச்சா. யார் அடுத்ததுன்னு தெரியலையே. அவங்க வீட்டுல ஜெயிச்சுக்கிறாங்களா? அது அப்ப அது first prize, second prize, second prize. Kanaka தண்ணி சேர்ந்ததுல நம்பர் ஒன். அப்பா உங்க ஒத்தட்டு புள்ளி குத்துறப்பா நீனு மோதிரம். மூணாவது யாரு? மூணாவது யாரு? மூணாவது ஆ உமா மூணாவது. ஆ இழுங்க இழுங்க,
ஏ போட்டியே முடிஞ்சுப்பா, விடுங்கப்பா.
அருமையான
லாஸ்ட் வரைக்கும் நூலை காலி பண்ணுங்க. அதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
இவாசிரி பூரா நூல் அத்து போட்டே போயிட்டா.
என்னடா இழுக்கவே மாட்றாங்க. இதுல பூரா அப்படியே இருக்குது.
பூ கட்டுறதுக்கு எடுத்துட்டு போங்க.
ஆ சரி வேணாம் விட்டுருங்க, ஆள் தான் விட்டுருங்க, ஈத்தா கூட ஆகாது.
சிதாபா பூ கட்டுறதுக்கு எடுத்துட்டு போக சொல்லு, அதான் உங்களுக்கு பிரைஸ்.
இல்ல சாமி வந்து நிறைய இருக்குது. ஆ கேம் முடிஞ்சுப்பா. யாங்கெல்லாம் ப்ரைஸ் கொடுக்குறீங்களா கொடுத்துருங்க தாங்க. ஆ ஸ்டடி ஒன். டேய் யாரா இருடா இருடா, இப்போ என்னடா அர்ஜென்ட்டு? இப்போ செய்யறவங்களாம் பின்னால செய்யாதே போயிடுறீங்க. ஆ ஒன், பின்னால கையை கட்டுறா, நீ பின்னால கையை கட்டுறா. One two three. ஆ
ஏ
மிலிட்ரி ஜெயிச்சிருவார்.
ஈஸ்வர மாமா முறுக்க அடியா முட்டிக்கு மேல ஏற மாட்டேங்குது.
மச்சான் மூக்கு பத்திரம், மச்சான் மூக்கு பத்திரம்டாடே மச்சான். ஏ மச்சான் மூக்குலயே வர பல்லு பல்லு பல்லு, அதனால வாயிலே கடிக்கணும், வாயிலே கடிக்கணும்,
முடியாப்பா, கை எடுக்க கூடாது தம்பி, முறுக்கு வாயில கடிச்சு தின்னணுமா.
வாயிலே கடிக்கணும் மூக்கு. முறுக்குன்றதுக்கு மூக்குன்னு வந்துச்சப்பா, சாரிப்பா.
ஈஸ்வர மாமா அடியா மாமா.
எல்லாமே மிலிட்ரி செல்லாது, செல்லாது மிலிட்ரி, இதெல்லாம் செல்லாது. மேல வச்சுலாம் தின்னக்கூடாது, வாயில் நல்லா கடி. அரச கோயிலோ
சிதாபா சிதாபா என்ன ஏ ஈஸ்வர மாமா அதை ஏத்துக்கப்படாது, முறுக்கு மேல வரணும்.
எங்கடா குளிஞ்சு கூட கட்டுறா நீ.
முட்டிக்கு சிதாபா முட்டி முட்டிக்கு மேல முறுக்கு எழ மாட்டேங்குது, அது ஆகாது.
சரி குளிஞ்சு கட்டுறா, கட்டுறா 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 கட்டுறா.
முட்டிக்கு மேல முறுக்கு எழாத. ஏ மாமா நல்லா காட்டு.
டேய் முறுக்க உடச்சு போட்டான்டா மிலிட்ரி, முறுக்க உடச்சு போட்டான்டா மிலிட்ரி, முறுக்க உடச்சு போட்டான்டா. சூரி அவரும் முடியலை, மச்சானும் முடியலை. சோல்ற வலிக்குதா?
ஈஸ்வர மாமா சிதாபா ஈஸ்வர மாமா என்ன பண்றா?
ஏ வாயில் ரப்பா கடிக்கணும், பல்லு மேல கடிச்சாலும் கிடையாது.
முறுக்கே எழ மாட்டேங்குது, காரியம் விட்டு அதெல்லாம் போர்சாடியா.
அவன் விளையாடுறான். ஏ இப்பதான் சின்ன பசங்க விளையாடுறாங்க. இருறாங்க மச்சான் மச்சான் ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அடடா கடிக்க முடியலையே.
சூர்யா நல்லா பர்ஃபார்மன்ஸ் இன்னும்.
மச்சான் முடிச்சிருவான்னு நினைக்கிற கேமவே பார்க்கல.
ஏய் ஈஸ்வரா ஈஸ்வர மாமா ஈஸ்வர மாமா தான் வெற்றி மாமா.
அடாடாடா சூரி மிஸ் பண்ணிட்டான்டா.
விடாத அதை புடி, விடாத விடாத நல்லா முடியா.
கீழே படுத்துக்கா, கீழே படுத்துக்கா. ஏ மச்சான் வின் பண்ணடா, மச்சான் வின் பண்ணடா. ஆ ஆ மச்சான் வின் பண்ணிட்ட, ஆ மச்சான் வின் பண்ணிட்டா. மச்சான் உனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஈஸ்வர மாமா அவன் கட்டா புல் போட்டு.
மாரியாம்ம கோயிலுக்கு இருக்கிற மாலையை கொண்டாந்து கழுத்துல மாட்டிடுறோம். ஃபர்ஸ்ட் பிரைஸ். வாயில் இன்னும்
சத்தியால புள்ள ட்ரைனிங் ஆடு இந்த இந்த போட்டியில.
அவன் தான் ஆராய்ச்சி பண்ணிக்கிறான்.
ஏன் ஆண்டி தள்ளாவே வருதுடா?
ஓரமா உட்கார்றா டேய்.
செல்லாது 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 செல்லாது.
எப்படினாலும் கடி, வாயில் வச்சு கடி. நாளைக்கு பேசுவாங்க முறுக்கு யாரு கடிச்சாங்கன்றது கரெக்டா பேசுவாங்க. ஆண்டி நிறைய ஆட்டி பார்க்கணும். இடுப்பு நிறைய ஆட்டு. இடுப்புக்கு வேலை கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும். கைக்கு இல்ல, இடுப்புக்கு. தோத்துட்டானா இல்லையா?
இவன் ஒருத்தன் கீழே கடிக்கிறாங்க பாரு.
ஆண்டி ஜெயிச்சிட மாட்டேங்கிற ஆண்டி.
ட்ரை பண்றான்.
இல்ல இல்ல, இன்னொரு டைம், ஒன்னு டைம் டான்ஸ் கொடுக்குற, சான்ஸ் கொடுக்குற. பாரு பாரு, அடிச்சிட்டானா ஆண்டி, அடிச்சிட்டானா ஆண்டி ஜெயிச்சிட்டா. எங்க ஆண்டி ஜெயிச்சிட்டாடா, ஆண்டி ஜெயிச்சிட்டான்டா.
ஆ, இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல, அவ்வளவுதான், போட்டி முடிஞ்சது. அட்ராசக்கா அட்ராசக்கா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தோ. மச்சான் என்ன மச்சான் நீ வாயிலே வைக்க மாட்டேன்ற காலை முடியாதுடா.
ஏய் சைடுல நிக்கிறா டேய்.
காலு மணி நேரம் ஆகும்டா. நீங்க நீங்க கால் மணி நேரம் டைம்டா உங்களுக்கு. யாரு கடிக்கிறாங்கன்னு பாக்கணும் அந்த முறுக்கவ. ஆண்டி மலையாண்டி பழனிமலை முருகாண்டி
ஆண்டி வெல்டன்றா. ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு ஆண்டி, ட்ரை பண்றா.
கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்தோ. சக்திவேல் ஏ சக்திவேல் முறுக்குலாம் உடையுது.
கீழே விழுந்து உடச்சா கணக்கு இல்ல.
சக்திவேல் முறுக்கு உடைஞ்சா முறுக்கு மாத்தி தரப்படும்.
ஆ ஆ ஆ.
ஓகேவா? கீழே உடைய கூடாது.
அவன் கீழே குளிக்கிறான். ஏன் உடையுதுன்னா கீழே குளிக்கிறான்.
ஆ சரியா?
ஸ்டெடியா நிக்க சொல்லு. ஸ்டெடியா நில்றா.
முறுக்கு உடைஞ்சா முறுக்கு மாத்தி தரப்படும். யாரா அந்த விளையாட்டை கண்டுபிடிச்சதுன்னு தெரியலடா சாமி. ஏ முறுக்கு மாத்தா, இவங்க முறுக்க மாத்தா மத்தனா முறுக்கு கண்டுபிடிச்சது மத்தனா.
ஏய் பின்னாடி நில்றா, பின்னாடி நில்றா, இன்னும் பின்னாடி நில்றா,
அவனே உன்னால முடியல, எல்லாத்துக்கும் இந்த போட்டி கண்டுபிடிச்சிருவான்னு தெரியல. கோவிந்த என்னமோ பண்றான்,
பின்னாடி நில்றா. டேய்
கோவிந்த என்னமோ பண்றான். கோவிந்த
ஏய் உக்காராதீங்கடா, முறுக்கு வேஸ்ட் ஆகுது. அஞ்சு ரூபாய் வேஸ்ட் ஆகுது.
போட்டி கண்டுபிடிச்சது யாரு? போட்டி கண்டுபிடிச்சது யாரு?
மத்தவன்
நானே தான்.
அப்ப நீ தான் கடிக்கிறது கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறதுலாம் என்ன கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? முறுக்கு மாத்தி விட்டா ஏன் முறுக்க மாத்தாங்கடா, ஏன் மாத்தியான் காட்டுங்களா உனக்கு முறுக்கு?
ஆண்டி
ஏய், இவன் உக்காந்தே உடச்சு போட்டான்டா. கையே பின்னாடி கட்டணும்.
அது ஏய் நீ
இந்த மத்த கழுத்து மட்டும் நீட்டா இல்ல. டேய் ஜனங்க, அது கொஞ்சம் இன்னும் நீட்டா கட்டுறா. டேய் டேய், மத்த கழுத்து நீட்டா கட்டுங்க. அவன் மேலே இருக்குது.
ஏ மச்சான். ஆ steady ready steady ready
டேய், அவங்க ரொம்ப சின்னதா இருக்குது, எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. டேய்,
ready. போடு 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 போடு. ஆடுறா ஆடுறா. யாங்க ஃபர்ஸ்ட் தண்ணியா வரல? பபுல கிளீனா ரப்புமா, கிளீனா ரப்பு. அவ்வளவுதான். கொஞ்சம் கீழே சிந்தாம ரப்புங்க, அவ்வளவுதான்.
இல்ல
ஆவா வாடி. இந்த பக்கம் என்ன வேகமா தண்ணி வருது, இந்த பக்கம் கம்மியா வருது. வேடாம கையில் தண்ணி கம்மியா வர மாட்டேங்குது. கொஞ்சம் நிறைய அள்ளி கொடு, அள்ளி கொடு, கொஞ்சம் நிறைய அள்ளி கொடு. சிந்தாம அள்ளு, சிந்தாம அள்ளணும், அப்பதான் கரெக்டா இருக்கும். சிந்தாம அள்ளு. இந்த பக்கம் பாரு, மாமூட்டு பொண்ணு என்ன வேகமா அள்ளி கொடுக்குது. கம்மியா கொடு சாமி. என்ன ஒரு குஷி. பபுல ரப்பிரு, பபுல ரப்பிரு, பபுல சிந்த சிந்தாம ரப்பு, சிந்தாம ரப்பு.
சிந்தாமுத்திரி பபுல
இந்த பக்கம் கை பெரு பெருசா இருக்குது, இந்த கை சின்ன கை. என்ன பண்ண முடியும்? ஊரு கவுண்டர் பக்கம் சான்ஸ் மாட்டேங்குது. கவுண்டர் ஏதோ மந்திரம் பண்ணிட்டாரு, அதனால கவுண்டர் ஜெயிச்சிட்டாரு. ஓகே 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 சரி, ஓகே ஓகே. எல்லாரும் வின், எல்லாரும் வின்.
சொல்லிச்சு. உங்க பிள்ளைங்க நிக்கிறான்னு ஒவ்வொரு பிள்ளைங்களும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு பத்தியா?
Ready, one two three.
மணிய மணிய சார்ஜ் போட்டு.
மொல்ல மொல்ல குடு குடு, வேக வேகமா கொடுங்க. மொல்லுமா, நீ மொல்லு பாப்பா, நீ மண்ணு குடு.
ஆண்டே ஓரமா நில்லுடா டேய்.
அப்படி அப்படிதான். மெதுவா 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 நிவி, மெதுவா.
ஏய்
இவன் பேரே தெரிய மாட்டேங்குது எனக்கு. மக வர ரப்புங்க, மெதுவா மெதுவா ரப்பு. அப்படிதான் அப்படிதான், மெதுவா மெதுவா. ரெண்டு டீமும் ஒரே பக்கங்குது. தனலட்சுமி ரப்பிருவியா சீக்கிரமா? நீ ரப்பிருவியா? மொண்டு கூட மொண்டு கூட. அப்பப்பா என்ன விளையாட்டு, எல்லாரும் சிரிக்கிறாங்கடா. இல்ல எங்க பாப்பா வீட்டு புள்ளது.
அருமையாக விளையாடுகிறார்கள். இந்த மாதிரி போட்டி வச்சாதான் சிரிச்சுன்னு கிடக்குவாங்க. இவங்க எங்க கப்பு வைக்கிறாங்களாம், காலை கப்ப கப்பையா வச்சு நடக்கிறாங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஓகே ஓகே, இது செகண்ட் பிரைஸா ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆக வேண்டியதான், இல்ல ரெண்டும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்க வேண்டியதான். நிலு கீழே சிந்தாம ஊத்து சாமி. ஏங்கச்சி சீக்கிரமா ரப்பு தனலட்சுமியா, நான் உன் பக்கம் சப்போர்ட், சிந்தாம ரப்புமா. எங்கம்மா தண்ணி பூரா கீழே ஊத்திட்டு இருக்க, சிந்தாம ஊத்து தனலட்சுமியா. கொன கையில விடாத விரல பூரா கீழே போயிருது. பொறுமையா ரப்பு சாமியா, எங்க பாட்டில விட்டு கீழே ஊத்துற? அப்படி வெரி குட். ட்ரைனிங் கம்மியாடுங்குது ராஜாமணி சொல்லி.
இந்த சைட்ல நிக்கிறவங்க நீங்க பாக்குற எல்லாரும் பாக்குறதான் வச்சிருக்கு.
யாரா ரப்பிட்டாங்க என்ன ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க. அட்ராசாக்கா அட்ராசாக்கா தனலட்சுமி ரப்பிட நல்லா வேக வேகமா ரப்புங்க சாமிங்களா. மெதுவா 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 குடு, கையில் தண்ணி மெதுவா குடுக்கணும். அப்படி ஊத்துனா ரப்ப முடியாது சாமியா. பவுசா மெதுவா, அப்படி மெதுவா கொடு பவுசா.
டேய் சைட்ல நில்லுங்க, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியல.
அப்படி அப்படி மெதுவா கொடுத்தாதான் தனலட்சுமி தண்ணி போவோம்.
ராஜா மாமா, ஏய் வயசான காலத்துல நிக்காதே, உக்காரியா, ஓரமா நில்லுங்க.
தமிழ நூறு ஊத்திட்டேன் நான் ரப்பிட்டா. பவுசாக்கு பதில் நான் தண்ணி கொண்டு ரப்பிட்டா ரப்பாது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் அள்ளனாலும் உள்ளங்கையில அளவா அள்ளி கம்மியா ஊத்துறோம். கீழே சிந்தாம ஊத்துனாதான் ரப்பம். கீழே சிந்திச்சுன்னா மாரியம்மன் கோயிலுக்கு போயிடும், இல்ல முருகர் கோயிலுக்கு போயிடும். ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு எது ரப்புன்னு தெரியல. தேர்டுல தண்ணி கீழே நிறைய போயினே இருக்குது, செகண்ட்ல தண்ணி போதும். ஃபர்ஸ்ட் தண்ணி கொஞ்சம் கம்மியா சிந்துது. ஊரு கவுண்டர் செக் பண்ற கீழே உக்காந்து. எந்த எந்த வருஷமே ஊர் கவுண்டர் இவன் இன்ட்ரெஸ்டா இல்ல. இந்த வருஷம் அருமையாக உக்காந்துக்கிட்டு டெஸ்ட் பண்றாரு, எந்தெந்த போட்டி வைக்கலாம் அடுத்த வீட்டு அப்படின்னு. இருந்தாலும் லேடிஸுக்கு முன்னுதாரணம். அதனால பணக்கையில் விடுமா, எப்படிமா ஊத்துற? ஆள் மாத்துறாங்க ஆள் மாத்துறாங்க. பாரு பாரு, எப்பா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெற்றி விஜய்.
ஜமுனா ஜமுனா டக்குனு ஜமுனா, கீழே சிந்தாம ஊத்து, கீழே சிந்தாம ஊத்து ஜமுனா, கீழே சிந்தாம ஊத்து, கீழே சிந்தாம ஊத்துனா வின் பண்ணிடலாம் ஜமுனா.
ஏய் ஏய் அவரே சொல்றா, அவரே சொல்றா, அவரே சொல்றா.
கீழே சிந்தாம ஊத்து, கீழே சிந்தாம ஊத்துனா ஜமுனா வின் பண்ணிடுவா. கீழே சிந்தாம ஜமுனா வெற்றி, ஜமுனா வெற்றி. என்ன என்ன ஓ ரெண்டாவது. ஆ ஓகே ஓகே, நான் சொல்றேன் நான் சொல்றேன் இருடா. கப்புக்கு சைடுல கோடு. ஆ ஆ ஆமா, அதெல்லாம் தப்பு. கோர்ட்டுக்கு வெளியே கால் போனா அவுட்டு, கோர்ட்டுக்குள்ள கால் போனா கப்ப மெரிச்சா அவுட்டு. இப்ப பாத்துக்கா, இந்த கோடு இந்த கோடு இந்த கோடு டச் பண்ண கூடாது. ஆ தப்பு தப்பா ஆடுற நீனே ஒரு மேனேஜ்மெண்ட்டே இப்படி பண்ணா எப்படி? கல்லை கட்டாம விட்டாவே மெரிச்சிருவாங்களாட்டுங்குது.
டேய் எதுக்குடா அவனுக்கு அவ்வளவு பண்றீங்க?
ஆ சரி, ஆ விடு. ஆ ஸ்டடி மேன். ஆ வரல வா. ஆ ஒன்னு ரெண்டு
எட்டு
பத்து.
கம்னு சொல்லக்கூடாது.
ஆ out out out.
ஆடு
அடுத்தது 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 யாரா என்ன சண்டை அடிச்சாங்க? எங்க ஐயப்பனா?
நாலு.
ஆ ஐயப்பன். ஆ ஐயப்பன் ஐயப்பன்.
வலிக்குதுடா பையா.
ஏய் இதெல்லாம் பெரிய பசங்களா இதெல்லாம்.
தம்பி எல்லாருமே விளையாடுறாங்க.
இந்த முறுக்கு கட்டி வச்சீங்களே இல்லையாடா? ஏ முறுக்கு வாங்கிட்டு வந்தீங்களாடா? அது இருக்கா? சரி, இது இது லாஸ்ட் ஃபைனல் ஓகேவா? அடுத்தது வேற போட்டி. ஆ ஐயரே, முருகர் கோயிலுக்கு மந்திரம் சொல்லுவியா? ஓம் சுக்லாம் பரதம் சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
கம்னு அவனுக்கு கொடுத்தோம்.
ஐயரா இப்பயே அவன் காலெல்லாம் பிடிக்கிறாங்க, நேரம் வை கோடை வை. நீ நேரா நீ நேரா நின்றா, அவன் ஒரு மாதிரி நின்றா, நீ ஒரு பக்கம் திரும்புற. ஆ ஸ்டடி. ஆ வரலாமா? ஆ வரலாமா? ஆ வரலாமா? ஓ ஏய் அவ்வளோ போட்டி போதா? ஏ முறுக்கு கட்டணும்டா. முறுக்கு கட்டணுமா? ஏய் சின்ன பிள்ளைங்க ஆட்டுனா கொஞ்ச நேரம் விளையாட்டா. நேத்தே பதினோரு மணிடா, காலைல போய் ஆடினா பத்து மணிக்கு எழுறதாங்க தூங்கி எழுந்த. அதே தான் மாமா சொல்றேன், இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. நீ நீ முறுக்கு எடுத்துன்னு வா, நான் சொல்றேன். நூலு முறுக்குல எட்டணும். என்ன போட்டி? தண்ணி நேரம் போறதா? சரி ஓகே. டேய் தம்பி, டேய் தம்பி, உண்மையிலே வேணாடா, வாடா தம்பி, நீ நாலு நாளைக்கு கூட நடக்க மாட்டேன். தப்பாயிரும் சுத்த.
ஏரி மூஞ்சில முழிக்கிறான்ல, ஏரி மாதிரி கால் வைக்க
ரைட்டு, எங்கே போகுது காலு? நொறுக்குது நொறுக்குது, அடிக்குது அடிக்குது.
யாரு கூட
அடாடா அடாடா, மச்சான் பரவாயில்லடா மச்சான், நாலு அடி தள்ளி வந்துட்டுக்கிற மச்சான்.
அவுட்டு. வராதீங்க யாரும். இந்த கூட வருங்க, கம்ப்ளைண்ட் வருது. யாரும் கூட வராதீங்க, உட்காருங்க.
நேத்து சட்டி ஓடிக்கிறேன்னு எங்காட சண்டைக்கு வந்தான். இன்னைக்கு இதை கரெக்டா நடக்குவானான்னு எனக்கு தெரியல. முன்னே போடணும்னு சண்டை அடிச்சான். ஏய் இருடா மூக்கு. ஆ ஆடுறா.
அது ஃபுல்லாவே சார்ஜ் காலியா?
என்ன இது? அவுட்டு அவுட்டு, கோடை மறிச்சுட்டாரு. அவுட்டு அவுட்டு.
அவுட்டு. தயவு செய்து கூட யாரும் வராதீங்க. அவுட்டு கழட்டுங்க.
கோட்டுக்குள்ளதான் போகணும். கோட்டை மெரிச்சா அவுட்டு.
தம்பி, இதெல்லாம் எடுக்கக்கூடாது, அதெல்லாம் ஊரம் போ.
ஏய், இந்த பிள்ளைங்க எல்லாம் கூட வராதீங்க, சைடுல உட்காருங்க.
கோடு எதுக்கு போட்டுறான்னு நீ தெரிஞ்சுக்கணும். நீ காலை கப்பரே வச்சுன்னு போயிட்டா யாருக்குன்னு தெரியும்? ஆ காலு வளர்த்து வளர்த்தியே வச்சுனுக்கிற. நாலு நாலு அடிக்கு இது காலு.
டேய் அஜித், என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கூடுறா ஃபர்ஸ்ட். டேய், இதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் உண்டுடா,
ஆ ஏழு அடிக்கு நின்னுனே பூசிடுவோம் நாட்டுக்கு செவுரு மச்சான் வேற.
டென் ருபீஸ்.
நீ கட்டி விடு, கட்டி விடு. அவரு மச்சான். அடுத்தது அடுத்தது யாரு நிக்கலுங்க
ஆ, இந்த துண்டை வேற ஆளு கட்டுங்க. கண்ணு தெரியுது பாரு, ஒன்னு துண்டை வேற ஆளு கட்டுங்க.
மச்சான்? முன்னால் நிக்கிறது யாரு?
ஒருத்தர் கண்ணு தெரியுது.
முன்னால் நிக்கிறது யாரு?
எழுந்து போடு, எங்க அம்மா கிட்ட எழுந்து போடு.
நாலு
கால் வலிக்குது எனக்கு. எழுந்து போடு எங்க மம்மி கிட்ட. உங்க மம்மி கிட்ட எழுந்து போ.
மூக்க சப்பையாக்கிறாதுங்க. டேய் பாவம். ஆ.
ரோஸ், பச்சை, மஞ்சள்.
ஏய், கருவாய் அவுட்டே.
Okay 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 okay. தாண்ட முடியும்னா கூட பக்க பக்கமே சொல்றேன். ஓகேவா? ஓகேவா? Ready ready ready. One two three ready one. நடுவுல நடுவுல உள்ள வந்து ஆட ஆடக்கூடாது. வரது முன்னாடியே வாங்க. சோ வந்து பிரச்சனை இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து கூட வாங்க, திருப்பி வந்துருங்க. ஆனா நடுவுல யாரும் வரக்கூடாது. Okay right daddy ready. இப்படி நீங்க வச்சிருக்கிறது மஞ்சள், ரோஸ், பச்சை. Okay, understand? Ready one two three ready. Rose. லேட்டால போகக்கூடாது, உடனே போயிடணும். Okay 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 okay, சரி, understand? Ready. Rose rose rose, பச்சை, ரோஸ், பச்சை. மூணு பேர் இல்லை வந்து. ரெடி? ஆ, ஓகே, ரெடி. பச்சை பச்சை, ரோஸ் ரோஸ், பச்சை, ரோஸ் ரோஸ், மஞ்சள் மஞ்சள். Okay, rose.
ரெடி? பச்சை பச்சை ரோஸ் பச்சை ரோஸ் ரோஸ் பச்சை மஞ்சள். Sorry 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 okay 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 okay. மஞ்சள் மஞ்சள் ரோஸ் ரோஸ் பச்சை
ஏ
ரோஸ் பச்சை பச்சை ரோஸ் பச்சை பச்சை ரோஸ் மஞ்சள் ரோஸ். டூ நம்பர்ஸ் அவுட். லேபிள்ஸ் வெளியே போயிருங்க. ரெடி? பச்சை மஞ்சள் ரோஸ் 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 பச்சை மஞ்சள்.
ஏய், இது எங்கேயும் போகுது.
சொன்னதே தப்பு.
ஏய், எப்படி படிக்கிறது நானு?
Okay okay, my mistake, my mistake, don't worry, don't worry, my mistake தான். மே கரெக்டா சொல்லிக்கோ, ஓகேவா? ரெடி? மஞ்சள் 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 ரோஸ் ரோஸ் பச்சை ரோஸ் பச்சை ரோஸ் மஞ்சள். அவுட் அவுட் சிவா அவுட். ரெடி? ரோஸ் மஞ்சள் ரோஸ் ரோஸ். இல்ல இல்ல, ஓகே ஓகே, என்ன பாக்க அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, என்ன இல்ல இல்ல இல்ல, என்ன பாருங்க, என்ன பின்னாடியா பாக்குற, என்ன மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு. நான் சொல்றத மட்டும் கேளு. ஒரு கால் தாண்டினா போதும். ஆனா காலை ஒயிட்ல தாண்டுங்க. ரெண்டு கால் ரெண்டு கால் ரெண்டு கால் ரெண்டு கால் ரெண்டு கால் ரெண்டு கால் ரெண்டு கால்லையுமே தாண்டணும், ஓகேவா? இதுல கலந்துக்காம அடுத்த பசங்க நெக்ஸ்ட் டைம் கூட கலந்துக்கலாம். கலந்துக்காதவங்க கண்டிப்பா கலந்துக்காம போட்டி வைக்கல கேட்க கூடாது அப்புறம். ரெடி? ரோஸ் ரோஸ் பச்சை ரோஸ் பச்சை ரோஸ் மஞ்சள் ரோஸ் பச்சை ரோஸ்.
Out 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 out.
இல்ல இல்ல இல்ல, கோட்டுக்கு இல்ல, கோட்டு டச் ஆகல, டச் ஆகல, டச் ஆகல. இருக்கலாம் இருக்கலாம்.
ஏய், இந்த வீடியோ கேமரா போய் சொல்லாதே. ஹெச்ஆர்ஸ் நான் பார்த்தோம்.
Hello hello.
Hello hello, ah ready? Rose ready? பச்சை ரோஸ் மஞ்சள் ரோஸ் பச்சை மஞ்சள் ரோஸ்.
ஏய், எப்படி
ரிஸ்க் வின்னு வின்னு வின்னு.
எப்படி அவ்வளவு தூரம் தாண்ட முடியுமா? எப்படி தாண்டினா? ஆ, ஏன் எங்களுக்கெல்லாம் வைக்க மாட்டாங்களா?
சொல்ல ரோஸ், பச்சை, ரோஸ், மஞ்சள், ப- ரோஸ், பச்சை, rose, yellow, rose, green, rose, yellow, pink.
Hello டேய் அமைதியாரா டேய். பச்சை, ரோஸ், மஞ்சள், ரோஸ், ரோஸ், பச்சை, ரோஸ், மஞ்சள், மஞ்சள். சக்திவேல்.
அடுத்த ஆளுக்கு வாங்கப்பா, வேக வேகமா.
அடுத்தது லேடிஸ் விருப்பம் உள்ள
ஆஃப் பண்ணிட்டான்.
வந்து சட்டி உடைக்கிற போட்டி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் ஒரு சால் போனா அது ஒரு சால் போகுது. ஆஃப் பண்ணிட்டான் கேமராவை. கேமராவை ஆஃப் பண்ணிட்டு நெட்டுல எடு, வளசி வளசி எடு.
ஏ பல்லு.
டேய், நீ ரூல்ஸை ஃபர்ஸ்ட் சொல்ற என்னன்னா.
இன்னைக்கு கூட்டம் கம்மியாகுது.
Hello hello.
ஏய், அவ்வளோ தவிர வேற எதுனா சொல்லுங்க.
அடுத்து முதல் பரிசாக ரஞ்சித். வாங்கிக்கடா வாங்கிக்கடா, முன்னாடி பக்கமா போய் வாங்கடா. இரண்டாவது பரிசாக கபில். அம்மா, காவி.